Hello friends, a very happy new year and a warm welcome to my channel, London View K P. I'm truly happy to see you all again with one of our most requested videos. Thank you so much for your constant love, support and encouraging comments throughout twenty twenty-five. We started this channel as a small pastime hobby beginning in twenty twenty-five with just a few hundred subscribers. Honestly, we never imagined that the year will end, we would grow into a beautiful family of nearly three thousand subscribers. Your support motivates us to keep bringing more exciting and meaningful content. Let's step into the new year with a positivity, gratitude, and some more amazing videos ahead. Stay with us and keep supporting London View K P channel. Let's make twenty twenty-six even bigger and better. In twenty twenty-six, we are excited to bring you even more amazing content, delicious cooking videos, beautiful travel blogs, and coverage of many interesting events happening across the U K. We truly hope you enjoy this new journey with us. I wish each and every one of you a very happy and prosperous new year. Now, without any further delay, let's dive into our first recipe video of the year, right here on London View K P channel. Thank you so much for your love and support. Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View K P சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு அழகான காணொளியில் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எங்களுக்கு தந்த ஆதரவுக்கு நன்றி. இதே ஆதரவை நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸிலும் தருவீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு வாங்கோ இந்த வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
Um, I'm today going to show you um, how to make a traditional Sri Lankan sweet uh, in a more healthier way without adding any sugar. So a lot of people have sent me messages, uh, why don't you, Priya, uh, share some cooking recipes? So one of my mission in twenty twenty-six is our channel is going to show more cooking recipes. Hello friends, என்னுடைய அன்பான உறவுகளை அன்புடன் London View K P சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். கன பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்த நீங்கள், பிரியா உங்களோட சமையல் வீடியோக்கள் கொஞ்சம் போடுங்க, ஒன் ஃபேஸ்புக்கில் நல்ல வடிவம் எல்லாம் சமைச்சு படங்கள் போடுறோம் நீங்கள் பத்து வருஷமே, இனி எங்களுக்கு அது செய்து காட்டுங்க ஒன் லைவ் ஹேண்டு. அப்போ இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நான் இனி கூட சமையல் வீடியோஸ் போடுவோம் இருக்கிறேன். அப்போ இன்றைக்கு இப்போ வருஷம் தொடங்க, வருஷமும் இன்றைக்கு முடியுது, வருஷமும் பிறக்க போகுது. அப்போ ஒரு இனிப்பான பதார்த்தத்தோட சந்திப்போம் உங்களை முதலாவது குக்கிங் வீடியோ என்று தான் இதை இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து ஒரு ஹெல்த்தியான வேலை ரவா லட்டு செய்ய போகிறோம். ரவா லட்டுன்றது எங்களோட தாய்நாடு ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக இது மிகவும் பிரபலியம் ரவா லட்டு. அப்போ இதை நான் இப்போ ஒரு ஹெல்த்தியான வேலை சீனி போடாமலுக்கு உங்களுக்கு செய்து காட்டுறேன். வாங்கோ இதை தொடர்ந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு. இது வந்து நெய், நல்ல சுத்தமான பசு நெய். இது வந்து கண்டென்ஸ் மில்க், மற்றது இது வந்து ஏலக்காய் பவுடர். இவ்வளோ தான் தேவை. மற்றது இது ரவை. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள்கள். இப்போ பாருங்க, நெய் போடுறேன்.
நெய்யை போட்டு இதை வறுத்தீங்களா இன்னும் நல்ல விசேஷமாக இருக்கும். நெய்யை போட்டு இதை வறுத்துட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுப்போம் இதை வடிவை. இதுக்கு நான் ஒரு சீனியும் இன்றைக்கு சேர்க்க போகிறது இல்லை. ரெண்டையும் தான் போட்டு நல்லா வறுத்து கொண்டிருக்கிறேன். இப்படியே இது வறுந்து கொண்டு வரைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, யா இதை கொஞ்சம் இஞ்சால மாற்றிட்டு இதில் இந்த கஜுவை போட போகிறேன் வேறு. ஏன்னா அந்த கஜுவை தனியாக கொஞ்சம் நெய்யில் வறுத்தெடுத்தால் நல்லா இருக்கும். இந்த கட்டத்தில் நீங்கள் ரவைக்கு வேணுமெண்டா கொஞ்சம் சால்ட் போடலாம். ஆனால் நான் இன்றைக்கு சால்ட்டு அவாய்ட் பண்ணுவோம். ஏனெண்டா இப்போ சால்ட்டு கொஞ்சம் கூடாதுன்னு தான் நான் சொல்லினோம். ஆனால் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட போகிறேன் நான். நெய்யில் வறுக்கிறேன் இதை. இப்போ பாருங்க, நான் இதை நல்ல வடிவாக பொன்னிறமாக இதை வறுத்து எடுத்துட்டேன். இனி அடுத்த ஸ்டெப் வந்து வெரி ஈஸி. கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு இவரையும் ரவையோட மிக்ஸ் பண்ண போகிறேன். சரியா? எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக ரவையோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் வந்து ஒரு கண்டென்ஸ் மில்க் நான் வர்றேன். ஒரு கிலோ ரவைக்கு இனிப்பு காணமாக இருக்க மட்டும் தான் நினைக்கிறேன். எங்களோட வீட்டு எல்லாருமே கொஞ்சம் இனிப்பு குறைவாக தான் சாப்பிட்றோம் நாங்கள். உங்களுக்கு தெரியும், எங்களோட ஆசிய நாட்டவர்களுக்கு எல்லாருக்குமே டயபெட்டிக் கூட வரும். இதுக்குள்ள இது சரியான ஈஸி. இதுக்குள்ள டின் மில்கை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அப்போ இதில் எங்களுக்கு இந்த டின் மில்கில் இருக்கிற இனிப்பு மட்டும்தான் வரப்போகுது. இனி இப்படி செய்துட்டு நான் அடுத்தது இனி உருண்டை பிடிக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் நல்ல வடிவாக எல்லாம் <laughs> கணக்கை பிடிச்சிட்டேன். கணக்க தண்ணி உடையில ஒரு கொஞ்சம் தண்ணி தான் விட்டு பிடிச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு ஹெல்த்தியான ரவா லட்டு. இதை செய்ய.
இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.